நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நாங்கள் 2006ஆம் ஆண்டு தர்மத்தில் நுழைந்தோம். 2007ஆம் ஆண்டு முதல் ஹோமத்தில் மிகுந்த நிதி நெருக்கடியுடன் கலந்து கொண்டோம். ஆனால் ஹோமத்திற்கு பிறகு ஸ்ரீ அம்மா பகவான் இன்று வரை எங்களுக்கு ஏராளமான வருமானங்களை அளித்து வருகிறார். திருமணமாகி 22 ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். எங்கள் அன்பான அம்மா பகவானின் தெய்வீக அருளால் எங்கள் குழந்தைகள் நல்ல பண்புகளுடன் வளர்ந்து நன்றாக படிக்கிறார்கள். அவர்களுக்கும் அம்மா பகவானுடன் ஒரு சிறந்த பிணைப்பு உள்ளது. வாழ்க்கை என்பது உறவுகள் என்று ஸ்ரீ பகவான் சொல்வது போல் எப்போதும் உதவி செய்யும் பாவத்துடன் அற்புதமான உறவுகள் இருப்பது எங்களுக்கு அதிர்ஷ்டம். இதை நாங்கள் ஒரு பெரிய ஐஸ்வர்யம் என்று மதிக்கிறோம். என் கணவர் தனது வங்கி வேலையிலிருந்து ஓய்வு பெற்று என் சகோதரனுடன் சேர்ந்து ஒரு LED ஷோரூமை நடத்தினார். இந்த வணிகம் நல்ல லாபத்துடன் சிறப்பாக வளர்ந்து வருகிறது. ஸ்ரீ அம்மா பகவான் எங்களுக்கு பங்கு வர்த்தகம் மற்றும் கோட்டக் மஹிந்திராவில் ஆயுள் காப்பீட்டு வணிகம் மூலம் பல வருமான ஆதாரங்களை காட்டியுள்ளார். எங்களுக்கு தேவையான பணம் இந்த பல ஆதாரங்களிலிருந்து தடையின்றி வருகிறது. விருதுநகரில் வாஸ்துப்படி எங்கள் சொந்த வீட்டை கட்ட முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவானின் உயர்ந்த கருணையால் எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுபவிக்கும் அற்புதங்கள் முடிவற்றவை. நாங்கள் முன்பு வாங்கிய நிலம் எதிர்பார்த்ததை விட அதிக விலைக்கு விற்கப்பட்டது. விருதுநகரில் கட்டுமானத்தில் உள்ள எங்கள் அம்மா பகவான் கோயிலுக்கு பங்களிக்க ஒரு வாய்ப்பை வழங்குவதன் மூலம் ஸ்ரீ அம்மா பகவான் எங்களுக்கு மகத்தான சத்கர்மாவை ஆசீர்வதித்தார். எங்கள் அனைத்து பிரார்த்தனைகளும் இறைவனால் வெகு விரைவில் பதிலளிக்கப்படுகின்றன. மேலும் ஒவ்வொரு ஹோமத்திலும் பங்கேற்கவும் இந்த தர்மத்தின் ஒரு பகுதியாக இருக்கவும் நாங்கள் மிகுந்த பாக்கியம் பெற்றுள்ளோம். ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமலபாதங்களில் எல்லையற்ற நன்றியுடன் ரேணுகா முருகேசன் ஜி, விருதுநகர், தமிழ்நாடு.